சொல்லணும். இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா விஜயா வந்து காசை வாங்கிட்டு இப்போ அந்த கேஸை வாபஸ் வாங்குறாங்க. வீட்டுக்கும் வந்துட்டாங்க. பட் வீட்டுக்கு வந்தாலும் அது எப்படி கேஸை வாபஸ் வாங்கினேன், நான் அவ்வளோ பேசினேன் அப்போலாம் வராது, எப்படி அந்த கேஸை வாபஸ் வாங்கினேன்னு சொல்லி கேட்கும்பொழுது விஜயா அப்படி இப்படின்னு கதையை சொல்லி சமாளிச்சுறாங்க. பட் இவங்க என்ன ஷாக் அப்படின்னா, இந்த கேஸுக்காக முத்து வந்து 5 லட்சம் கொடுத்துருக்காருன்ற விஷயம் தெரியும் போது விஜயா ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஒரு 4 லட்சம் கேட்டிருக்கான் போலேன்ற மாதிரி ஷாக் ஆனாங்க. பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த கேஸை வந்து ஏன் வாபஸ் வாங்கினேன், நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காத எப்படி வாபஸ் வாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது இது மாதிரி விஜயா வந்து மீனா வந்து குடும்பத்தில் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வாழ்க்கையை நான் பார்த்து தான் வாபஸ் வாங்கினன்ற மாதிரி ஒரு ட்ராமா போடுறாங்க. அது எப்படிம்மா நம்முடைய கேஸ் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி ரவி கேட்க, ஆமாண்டா அப்பா வந்து பேசிட்டு போனார்ல, ஸோ அதனால தான் நான் வாபஸ் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி பேசி சமாளிச்சுறாங்க. பட் ரோகிணிக்கு மட்டும் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. இன்னொரு பக்கம் இந்த சிட்டி வேறு இப்போ ரோகிணி ஃபோன் பண்ணி மிரட்ட ஆரம்பிக்கிறான். இதில் என்ன தான் நடக்க போகுது, ரோகிணி மாட்ட போகுதா? ஏன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீனாவுக்கும் பிரச்சனை இல்லை, மீனா தம்பிக்கும் பிரச்சனை இல்லை, இவங்க வாழ்க்கை சேஃப் அப்படின்னு தான் சொல்லணும். பட் ரோகிணி நிலமை என்ன ஆக போகுது அப்படின்றது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் இப்போது மனோஜ் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து என்ன ஆக போகுது அப்படின்றத கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் அது இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ரீசெண்டாக கூட இந்த ரோஹிணி வந்து ஜெயிலில் இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இது ரொம்பவே பரபரப்பாக தான் அது பேசப்பட்டுச்சு. அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்றத கெஸ் பண்ணவும் வச்சுது. இப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோஜ் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் யாரெல்லாம் இந்த லைஃப்பில் நாம் கண்மூடித்தனமாக நம்பினோமோ அவங்க தான் யாரையும் நம்பக்கூடாதுன்னு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க, இப்படி எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. இது இவரோட வாழ்க்கையில் நடந்த ஏதாச்சும் ஒரு சம்பவத்தினால அப்படி இந்த போஸ்ட் போட்டிருக்காரா, இல்லை ரோஹிணி பற்றின ரகசியம் வந்து தெரிஞ்சு இந்த ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்களா, அதனால மனசு கஷ்டப்பட்டு இப்படி போட்டிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியும் தான் கேட்க வைக்கிது. ஸோ என்ன ஆக போகுது, ரோஹிணி எப்படி மாட்ட போகிறாங்க? பட் கண்டிப்பாக இனிமேல் ரோஹிணி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா பிரச்சனையும் ரோஹிணிக்கு ஆப்போசிட்டாக இருக்குன்றதால ரோஹிணி வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ரோஹிணி எப்படி மாட்ட போகிறாங்க, எதனால் மாட்ட போகிறாங்க?